தமிழகத்தில் சார் அந்த சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது அப்படிங்கக்கூடிய கேள்விகளை நம்ம தினந்தோறும் ஸ்ரீ டிவிலேயே நம்ம எழுப்பிட்டு இருக்கோம். ஆனால் கூட்டணி கட்சிகள் பார்க்குறோம் அப்படின்னா ஈவன் தோழமை சுட்டுதல் கூட இல்லாத அளவிற்கு தான் கூட்டணி கட்சிகள் எல்லாம் அடங்கி வந்து இருக்கிறதா தெரிகிறது. மதுரையில் துணை மேயர் தியாகராஜன் அவர்களுடைய இல்லம் வந்து தாக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு எதிர்வினையாக அந்த கட்சியைச் சேர்ந்த அந்த அந்த பகுதியைச் சேர்ந்த எம்பி சு வெங்கடேசன் வந்து ஒரு அமைதியான போராட்டத்தை அறிவித்து, அவர் எப்பொழுதும் போல கம்யூனிஸ்ட்காரர்கள் போராடுவாங்க இல்லையா, அவங்க உட்காந்து போராடிட்டு இருக்காங்க. அவர் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்கக்கூடிய வார்த்தையை பயன்படுத்தலை, காவல்துறை ஆக்ஷன் எடுக்கலை அப்படிங்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தலை, போராடிட்டு இருக்காரு. சமூக விரோதிகள் அப்படிங்கன்னு பொத்தம் பொதுவாக சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், உங்கள் முதல் செய்தியோடு நான் கனெக்ட் பண்ணுறேன் சார். நான் அதில் சொல்ல மறந்துட்டேன். பஞ்சமி நிலம் விஷயத்தை விசாரிப்பதற்கு பட்டியலின ஆணையத்துக்கு உரிமை உண்டுன்னு சொன்னதை திருமாவளவன் வரவேற்கிறாரா இல்லையாங்கிறத நான் பார்க்கணும் பார்க்கணும். அதே மாதிரி திமுக கொலைகார கட்சி தான் என்பது கம்யூனிஸ்டுக்கு தெரியும். அவர்களே அதிகமாக அனுபவித்திருக்கிறார்கள், இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. இதே மதுரையில் லீலாவதியினுடைய கொலை என்னாச்சு? அதை மறந்து தானே இன்னைக்கு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கொடுத்த காசுக்கு குறைக்கிறாங்க. பாவம், வேறு ஒன்றும் தமிழ்நாட்டை விட்டா, தமிழ்நாடு கேரளா விட்டா கம்யூனிஸ்டுக்கு எங்கேயுமே இன்னைக்கு சீட்டே இல்லைங்கிறது தான் நிலைமை. ஏதோ உலகத்தையே ஆள வந்தவர் மாதிரி அவருடைய தத்துவம் தான் உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற மாதிரி சு வெங்கடேசன் ஏதோ பேசிக்கணும். சு வெங்கடேசனுடைய விஷயத்தை பார்த்தா எதுவுமே ஆழமே இல்லாமல் உளறுவது என்பதும், ஏதோ ஒன்றை ஆவணப்படுத்தி அதை வந்து நாளைக்கு சாட்சியாக காமிக்க முயற்சி பண்ணுவதும் வரலாற்றை திருப்பதும் தான் அவர் வேலையாக இருக்குது. ஆகையினால அவர் கம்யூனிஸ்ட் கட்சின்னு கம்யூனிஸ்டும் திமுகவும் என்றைக்குமே சேர்ந்துதான் இருந்தது, நாளைக்கு போய் சொன்னாலும் செய்யலாம். ஆனால் அகில இந்திய தலைமை இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. கம்யூனிஸ்டுக்குன்னு கொஞ்சமாவது முதுகெலும்பு இருக்குமானால் சு வெங்கடேசனுக்கு இருக்கும் நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் அகில இந்திய கம்யூனிஸ்டுக்கு முதுகெலும்பு இருக்குமானால் இது மேலே அவங்க நடவடிக்கை எடுக்கணும். ஐயோ நமக்கு பதினஞ்சு கோடி இருபத்தஞ்சு கோடி தாராங்களே அப்படின்னு விடுவதற்கு இல்லை. நீங்கள் ஒன்றே ஒன்று, கொஞ்ச நாளைக்கு முன்னால் கம்யூனிஸ்ட் கட்சி கொஞ்சம் முரண்பட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. உடனே முரசொலி அவர்களை எச்சரித்து கட்டுரை வெளியிட்டதா இல்லையா? வெளியிட்டது. உடனே சரண்டர் ஆகிட்டாங்க. அதனால் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள் வேறு வேலையே கிடையாது சார், வேறு வாய்ப்பே கிடையாது. திமுகவுக்கு சரண்டராகிறத தவிர வாய்ப்பே கிடையாது. அவர்கள் அடிமை நிலையிலிருந்து மீண்டு வர வேண்டுமென்றால், சுதந்திரமாக வர வேண்டுமென்றால் ஒன்று திமுக கூட்டணியிலிருந்து வெளியில் வர வேண்டும், அதிமுக கூட்டணிக்கு போகலாம். ஆனால் அவங்க பாஜக கூட வர முடியாது, அவங்க கொள்கை பிரச்சனை. தைரியம் வந்தால் தனியாக நிற்கலாம். அதை விட்டுட்டு பலிகடாவையும் வாங்கி கொண்டு அவங்ககிட்ட அடி அடின்னு அடிச்சுட்டு இன்னைக்கு கம்யூனிஸ்ட் காணாமல் போனது காரணம் என்ன? வெஸ்ட் பெங்காலில் இதான் காரணம். நீங்கள் ஏன் காணாமல் போயிட்டீங்க? கடைசியில் இருபத்தஞ்சி வருஷம் ஆகிட்டு இன்னைக்கு எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கீங்களே, நாலாவது இடத்துல இருக்கீங்களே, உங்களை விட காங்கிரஸ் முன்னால் இருக்கிறதே, காரணம் என்ன? அதனால் கம்யூனிஸ்டுக்கு கொஞ்சம் முதுகெலும்பு வரணும்னு எதிர்பார்க்குறேன், சு வெங்கடேசனுக்கு வரணும்னு எதிர்பார்க்குறேன். எதிர்பார்க்கத்தான் முடியும். அப்படிலாம் அவங்க நிமிருவாங்கன்னு நினைக்கல என்ற அன்றைய கம்யூனிஸ்ட் வேறை, இன்றைய கம்யூனிஸ்ட் வேறை. அன்றைய கம்யூனிஸ்ட் உழைப்பாளர்களுக்காக வேலை பார்த்த கம்யூனிஸ்ட், இது கார்பரேட்டுகளுடைய அடிமை கம்யூனிஸ்ட். அவ்வளோதான் நான் சொல்கிறேன்.